ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நம்முடைய பஜனை குழுவின் பெயர் ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பக்த பஜனை சபை. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக நம்முடைய பஜனை நிகழ்ச்சி சென்னையில் அனைத்து பஜனை கோயில்களிலும் நடைபெற்று கொண்டு வருகின்றது. ஒவ்வொரு கிருஷ்ண ஜெயந்திக்கும் இந்த முகப்பேர் ஈஸ்ட் முகப்பேரில் அமைந்துள்ள கிருஷ்ணன் கோயிலில் வருடாந்திரம் நம்முடைய பஜனை நிகழ்ச்சி நடைபெறும். இந்த கோயில் கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில். இந்த கோயில் சிதிலடைந்து வரும்பொழுது போலீஸ் ஏழுமலை என்ற ஒரு சேவாத்திரி தான் இந்த கோயிலை மிகப்பெரிய லெவலில் கட்டுமானம் செஞ்சு மூர்த்தி அவர்களால் இப்போ நிர்வாகம் செய்து கொண்டு வர வருகிறது. பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் தான் இந்த ஜீவாத்மாவுக்கு ஒரே ஒரு வழி. எனவே தான் பஜனை மடங்கள் பஜனை மடங்கள் எல்லா ஊர்களிலும் பஜனை மடங்கள் உருவானது முக்கியமான காரணம் நாம சங்கீர்த்தனம் மூலமாக நம்முடைய இந்த ஜீவாத்மாவை பரமாத்மா சேர்க்க வேண்டும் என்ப ஒரே காரணத்துக்காக ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு எங்கே எங்கே பார்த்தாலும் பஜனை மடங்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கலாம், எவ்வளோ ஊரில் பஜனை மடங்கள் இருக்குது. முக்கியமான காரணம் பகவானுடைய நாமத்தை ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும். பகவான் நாமத்தை சொல்லும் பொழுது தான் நம்முடைய ஆத்மாவுக்கு முக்தி கிடைக்கும் என்பதனால ஒவ்வொரு ஊருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி புரட்டாசி மாதம் ஐந்து வாரமும் ஒவ்வொரு கோயில்களும் கேட்கும் கோயில்களும் போய் செய்து கொண்டு வருகின்றோம். நம்முடைய முக்கியமான நோக்கம் பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் இந்த உலகம் ஃபுல்லாக பரவ வேண்டும். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கும் பகவானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய நம்மளுக்கு கற்றுத்தர வேண்டும். நம்முடைய சம்பிரதாயத்தில் மகாபாரதம், ராமாயணம், திவ்ய பிரபந்தங்கள், எவ்வளோ நாம சங்கீர்த்தனங்கள், எவ்வளோ கீர்த்தனைகள் இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன இப்போ பண்ணுறாங்கன்னா மொபைல் கொடுத்துட்றோம், டிவி கொடுத்துட்றோம், சினிமாக்கள், அதுமாரி என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அதிகமாக போகிறதுனால பசங்க நாம சங்கீர்த்தனம் பக்தி மார்க்கத்துக்கு வர மாட்றாங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நம்முடைய சம்பிரதாயத்தை சொல்லிக் கொடுக்கணும். அதான் முக்கியமான நோக்கம். அதனால தான் ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து நம்ம பஜனை நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். அதன் மூலமாக சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இந்த நாம சங்கீர்த்தனம் எப்படி திவ்ய பிரபந்தங்களை சேவிக்கணும், எப்படி பல்லாண்டு சேவிக்கணும், எப்படி திருப்பாவை சேவிக்கணுன்றத சின்ன சின்ன விஷயங்கள் தான். சின்ன சின்ன நாமாவளிகள் மூலமாக குழந்தைங்களுக்கு இசை, ஹார்மோனியம், மிருதங்கம், வாய்ப்பாட்டு இந்த விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுத்து நாம சங்கீர்த்தனம் எப்படி சின்ன குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிராமத்தையும் போய் சொல்லிக் கொடுக்குறோம். எனவே நம்ம என்ன நம்முடைய முக்திக்கு ஒரே வழி கிட்டத்தட்ட ஒரு எழுபது பஜனை கோஷ்டிகள், எழுபது பாகவதர்கள் பஜனை கோஷ்டி எப்படி நாம சங்கீர்த்தனம் நம்ம பாடணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தான் இன்று கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நம்ம கிருஷ்ணன் கோயிலில் பஜனை பண்ணியிருக்கோம். எனவே நம்ம நம்முடைய கடமை சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பக்தி மார்க்கத்தை நம்ம சொல்லி கொடுக்கணுன்றது தான் முக்கியமான தலையாய கடமை. அதன் மூலமாக பகவானுடைய திருவடியை அடைய வேண்டும். வெங்கட்ரமணா கோவிந்தா கோ.